ஓம் சாந்தி. போதும் யாரை சந்தித்தாலும் அவர்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள். யாராவது உங்களுக்கு சாபம் கொடுத்தாலும் அவர்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுங்கள். உண்மையில் அவர் சாபம் கொடுக்கிறார், ஆனால் நாமோ எப்படி ஆசீர்வாதம் கொடுப்பது? இதற்காகவே சிவபாபா மிக அழகான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவர் கூறுகிறார், சாபம் என்ற சொல் நல்லது, உண்மையில் அது நல்ல பொருள் கொண்டதுதான். சாபம் ஏன் கெட்டது என கூறப்படுகிறது என்பது கெட்டது என்று நீங்கள் அறிவீர்கள், அதை ஏற்க வேண்டியதில்லை. அப்படியானால் அந்த கெட்டதை ஏன் மனதில் வைத்துக் கொள்கிறீர்கள்? அந்த சாபத்தை மனதில் வைத்துக் கொள்பவர் இன்னும் அதிகமாகவே துன்பப்படுகிறார். அவர் சந்தோஷமாக இல்லாமல் துக்கமாக மாறிவிடுகிறார். அது உணர்ச்சியின் காய்ச்சல் போல மனநோயாக ஆகிவிடுகிறது. அதனால்தான் சிவபாபா சொல்லியிருக்கிறார், சாபத்தை மனதில் வைத்துக் கொள்ளாதீர்கள், அதை உடனே தள்ளிவிடுங்கள். யாராவது கெட்ட வார்த்தை சொன்னாலும் கெட்ட எண்ணம் வைத்தாலும் அதை உங்கள் உள்ளத்தில் சேர்த்து கொள்ளாதீர்கள். உங்கள் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். யாராவது உங்களுக்கு கெட்டதை சொன்னால் அதையே நீங்கள் ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அவர் சொன்னது அவருடையது என்று நினைத்தால் உங்களுக்கு எந்த துக்கமும் ஏற்படாது. இல்லையெனில் அந்த கெட்டதை உள்ளத்தில் வைத்தால் அது உங்கள் மனதில் விஷமாக மாறிவிடும். ஆகையால் சிவபாபா சொல்லியிருக்கிறார், சாபத்தை கூட ஆசீர்வாதமாக மாற்றுங்கள், கெட்டதை நல்லதாக ஆக்குங்கள். அப்போது உங்களுடைய மனம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். மனம் நோயில்லாமல் சுத்தமாக இருக்கும்.